வணக்கம் நண்பர்களே, Vaasan audio சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதனால் நம்ம வீடியோ போடல, ரொம்ப ஒர்க் ஷெடியூல் இருந்ததுனால வீடியோ போட முடியல. இது ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று போடலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பிளிஃபயர். இது பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கம் அசம்பிள் பண்ணி வாங்கியிருக்காங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி லெஃப்ட் ரைட் சேனல் மட்டும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ரைட் சேனலில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது நாலு speaker மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி. இதில் என்ன ப்ராப்ளம்னா, மூணு speaker மட்டும் பக்கத்தில் இருக்கிறதுனால நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த நாலாவது speaker போடும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நாலாவது speaker போடும்போது speaker பாட மாட்டேங்குது, சீக்கிரமாக அந்த speaker போயிடுது. இது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்க்கலாம். இந்த செட்டு மட்டும் இல்லை, இது கூட பார்த்தீங்கன்னா speaker box கொண்டாந்துருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு speaker check பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்பீக்கரை ஜென்ரலாக செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா speaker line இதில் டியூட்ரோடு இருக்குது. ஸோ அதனால் இதில் மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சு செக் பண்ணி பார்த்தோம்னா, மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சு ஸ்பீக்கரோட இன்புட் லைனை செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் வருது. அதாவது இந்த டியூட்டர் லைனு கொடுத்துருக்கிறதுனால இந்த பாக்ஸில் கண்டினியூட்டி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இதில் ஊஃபர் பாடலை. speaker பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். speaker பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கு. speaker பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள் வாங்கியிருக்குது. அதாவது காயில் போயிடுச்சு, ஃபுல்லாக உள்ள ஜாமான் நின்றுச்சு, வெளியில் எடுக்க முடியல. ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு. speaker ஸ்க்ரூ ஃபுல்லாக கழட்டியாச்சு.
இப்போது இந்த டெர்மினலை கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா டியூட்டர், உள்ள டியூட்டருக்கு இந்த டியூட்டருக்கு லைன் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா டியூட்டர் லைன் டியூட்டர் லைனை கட் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் கண்டினியூட்டி வச்சு speaker செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பீப் சவுண்டும் வரல. பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு பீப் சவுண்டும் வரல. இப்போது இந்த speaker வந்து ஃபுல்லாக காயில் போயிடுச்சு. ஸோ அந்த பாக்ஸ்குள்ளே வந்து speaker காயில் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஓப்பன் லைனில் செக் பண்ணாதீங்க. speaker பாக்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற speaker கழட்டிட்டு அதுக்கு அதுலேருந்து டியூட்டருக்கு போகிற லைனை கட் பண்ணி விட்டு போட்டு செக் பண்ணி பாருங்கள். speaker ஃபால்ட்டுன்னா தெரியும். நம்ம speaker பாடலை அப்படிங்கிறக்காக நிறைய பேர் வெளியில் அவுட் லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு கண்டினியூட்டி ஒர்க் ஆகுது, அப்போ speaker நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா speaker தான் ஃபால்ட்டு. காயில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டைட்டாக இருக்குது, ஃபுல்லாக இறங்கி நின்றுச்சு, மெல்ட் ஆகி. ஸோ இந்த speaker போயிடுச்சு. அடுத்தது இந்த செட்டில் செக் பண்ணணும் என்ன ஃபால்ட்டுங்கிறத, எதனால் இந்த speaker போகிறதுக்கு ஒரு காரணம் என்ன ரீசன் அப்படிங்கிறத இந்த செட்டில் செக் பண்ணணும். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகவாது இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.